சரவண உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சௌனலட்சுமி பேசுகிறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோல்கையின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நமக்கு வந்து கோள்களுடைய சஞ்சாரம் உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம உண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகியல் ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றிக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது அதை செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்ட் ஹார்டு பழக்கம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்முடியிலே தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஏம் த பெஸ்ட் ஐ கேன் டு இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஏம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை ட எழுந்த உடனே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பலனை கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல ஒரு தன் தன்னம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மள வந்து ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த இது உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே போ கட்டிடலாம் ஒரு ஆறா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்போ எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்கள் என்ன பண்ணா பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலான்பதை வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் அப்ப இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்தை இந்த நேரத்தை தான் இப்படிதான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியது தான் நாணசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சாசக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் கிரியாசக்தியாக தேவானையும் சக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்பர்மேஷன் எல்லாம் நம்ம வந்து பார்த்தா கூட ஏன்னா கால சக்கரத்தில் ஒரிஜினல் ஜன எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்லை நம்மளுக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துலேருந்து ஒரு தசை நடத்துது ஆறாம் இடத்துலேருந்து ஒரு தசை நடத்துது இல்லை பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஒரு தசை நடத்தினாலும் கவலையே கிடையாது எங்கேருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜாதகத்தையும் நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பாக இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொதுவான பால்ல வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையாக நீங்க வந்து பொறுமையாக கேட்கணும் அதான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து எங்களுக்கு அல் வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உலம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் இறை அருளால் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் மீனராசி மீன லக்னத்திற்கான புத்தாண்டு பாடல்களை காணவிருக்கிறோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி மீனராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது நல்ல அருமையான வருடம் ஆமா ஏழரை சனியில் ஜென்ம சனியை சந்திக்க போகிறோம் அதை தாண்டி வந்து நிறைய கோள்களின் சஞ்சாரங்கள்லாம் இருக்கு உண்மையிலேயே நாங்க சந்திச்சிருவோமா சிறப்பான விஷயங்கள் என்ன தாராளமாக சந்திக்கலாம் எப்படின்னு கேட்கும்பொழுது நிறைய பொறுமை பெருந்தன்மை நிதானம் சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்கும் பொழுது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி ஏழை சனியில ஜென்ம சனியை கடந்து வந்து கொண்டிருந்தாலும் சாதனை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மூணு கேட்டகரி அதுல வந்துடும் அதனால வந்து பொங்கு சனிதான் இருக்குது நாங்க வந்து ஒரு நடு வயதில இருக்கிறோம் அப்படின்றீங்க அப்படின்னா கொஞ்சம் லாவகமாகவே கடக்கலாம் என்னமா எனக்கு மங்கு சனி மாரக சனியா இருந்தா நாங்க எதுவும் அச்சீவ் பண்ண முடியாதா அப்படிலாம் கேட்க வேண்டாம் நம்ம தசாபுத்திகள் தான் இதுக்கு எதையுமே எந்த சூழலையுமே பொறுமையாக விழிப்பாக கவனத்துடன் இருக்கும்போது மீனம் சிறப்பாக கடந்து வந்துடும் குருவுடைய ராசி சனியும் குருவும் சமமான கிரகங்கள் எந்த சூழலையும் சிறப்பாக வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில நிறைய எஃபர்ட் போடணும் தொழில வந்து ஒரு பயணம் ஒரு அலைச்சல் திரிச்சல் இதெல்லாம் இருக்கணும் வேலை மாற்றம் நிச்சயம் இந்த காலகட்டம் இருக்கும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா வேலை மாற்றத்தை வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கும் உங்கள் விரயங்கள் கட்டுப்படும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் இதுதான் சனி வந்து இங்க இண்டிகேட் பண்றாரு அதே போல இந்த காலகட்டம் வந்து இவ்வளவு இந்த நேரத்துக்கு தான் வேலை செய்வேன் நான் வந்து காலையில் சாயந்தரம் வரைக்கும் வந்து உழைத்து கொண்டு எனக்கு எந்த பயணம் இல்லைனா எதிர்பார்க்காதீங்க நீங்கள் போடக்கூடிய உழைப்புக்கு அதிகப்படியான சிறப்பான செல்வ வளங்களை இந்த காலகட்டம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு உங்களுடைய கம்யூனிகேஷன்ல உங்களுடைய சமூகத்தில் நீங்க சந்திக்கக்கூடிய நம்பர்ல இப்போ பார்ட்னர்ஷிப்ல இல்லை தொழிலில் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்லாம் நீங்கள் ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினைக்க தோணும் அதுதான் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம் உங்கள் தசாபுதிகளை அங்கே வந்து ஆய்வு செய்து கொள்ளுங்க அதற்கெல்லாம் தசாபுதிகளை வந்து சப்போர்ட் பண்ணுதான்னு எல்லா வேலையுமே நல்லா நடக்கும் குரு நாளில் அமர்ந்து ஒரு சுகஸ்தானத்தை வந்து பேட்டி கொள்ள தரப்போகிறாரு நல்லா வண்டி வாகனம் வீடு யோகம் அமையும் நல்லா வந்து ஒரு நாலேஜ் டெவலப் பண்ணுறதுக்கு பலவித எல்லாம் தெரியும் இதெல்லாம் நடந்தாலுமே ஒரு வீடு வா வாசல் இதெல்லாம் ஒரு லோன்லியாவது நம்ம ஏற்படுத்தி கொள்வோம் ஒரு திருமண விஷயம் நடக்கும் ஒரு குழந்தை பிறப்பு விஷயம் நடக்கும் ஒரு காதலே கூட கை கூடிடும் இதெல்லாம் இப்படி போனாலும் கூட எல்லாத்துலேயுமே ஒரு மன நிறைவின்மை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து நம்ம ஒரு போராடி ஜெயிக்கக்கூடிய நிலை அதெல்லாம் வந்து நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஏன்னா சனி நாளே நம்ம வந்து அங்க ஒரு பொறுமை நிதானம் சகிப்பு தன்மை இந்த டைமுக்குள்ள எனக்கு நடக்கணும்னு மட்டும் எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்ளாதீங்க உங்களுடைய உழைப்ப உங்களுடைய முயற்சிய நீங்க வந்து சிறப்பா போடுங்க உங்க கான்டாக்ட்ஸ் வந்து நல்லா இருக்கட்டும் உங்களுடைய நோக்கம் நல்லா இருக்கட்டும் நீங்க தொழிலா இருந்தாலும் செய்யக்கூடிய செயலா இருந்தாலும் நாலு பேருக்கு புரோஜனமா இருக்கிற மாதிரி அதற்குரிய உழைப்பையும் செயலையும் வந்து கண்டென்ட்டை புதுமையாக போடுங்க உங்க புதுமையை வந்து அங்க புகுத்துங்க உங்களுடைய முயற்சிகள் அங்க வந்து சிறப்பா இருக்கட்டும் இதெல்லாம் போடும்பொழுது உங்களுக்கு வருமானத்திற்கான வழியும் வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எல்லாத்துலேயும் வந்து நல்ல ஒரு முயற்சியை போடுங்க உங்களுடைய எஃபர்ட் வந்து ஒரு மடங்குக்கு பல மடங்காக இருக்கும்போது உங்களுடைய வருமானமும் நீங்க அடையக்கூடிய லாபமும் ரொம்ப சிறப்பா இருக்கும் அங்க வந்து என்ன வைக்கணும் நம்ம எதிர்பார்ப்பு மட்டும் வைக்கக்கூடாது இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் நான் இந்த வேலை இவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்கேன் இவ்வளவு செஞ்சிருக்கேன் இந்த காலகட்டத்துக்குள்ளே கிடைக்கணுன்றதை மட்டும் விட்டு விட்டுடுங்க அதே போல நிறைய வந்து தர்மத்தை கைப்பற்றணும் இந்த காலகட்டம் சனி சார்ஜ் எடுக்கிறாரு ராசிய அப்படின்னும் பொழுது தர்ம வழியில செல்றது பெரியவர்களை வந்து மதிக்கிறது நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை மதிப்பது நியாய வழியில போகுது ஏன்னா இந்த காலகட்டம் நம்ம எதை செஞ்சாலுமே நமக்கு நல்லதா செய்யற மாதிரி தோணும் அதே போல எந்த வழியில போ வேணாலும் போகலாம் நீ எதை வேணாலும் செய் யாரும் பார்க்கல யாருக்கும் தெரியாது பேசலாம் செய்யலான்னு எல்லா வழியையும் திறந்து விட்டுறோம் நல்ல வழியும் திறந்து விட்டுறோம் கெட்ட வழியும் திறந்து விட்டுறோம் பண்றோம் அப்ப நம்ம எந்த வழியை வந்து தேர்ந்தெடுக்கிறோம் ஏற்கனவே நம்ம செய்யறதுல நமக்கு கரெக்டா தோணும் உணர்வு பூர்வமா எதையும் வந்து ஆக்குப்பை பண்ணிடாதீங்க அறிவு ஆக்குபை பண்ணுங்க இந்த செயலை செய்யறோம் இதனால என்ன பெனிஃபிட் நேர் வழியில செய்யறோமா யாருக்கும் தெரியல நம்ம தப்பான வழியும் தேர்ந்தெடுத்துக்க கூடாது ஏன்னா பணம் வரணும் செய்யணும் நம்ம காரியம் நடக்கிறோம்னு சொல்லிட்டு ஈஸியா எதையும் போய் நம்ம வந்து செயல்படுத்தக்கூடாது நேர் வழியில வந்து நம்ம போகும்பொழுது நமக்கு சிறப்பா இருக்கும் இல்ல நமக்கு யாருக்கும் தெரியாத நம்ம இறங்கி செஞ்சிடலாம்னா அங்க நம்ம பெரிய அடி வாங்குவோம் நம்மளுடைய கதை சொல்றேன் நிறைய நாள் சேர்த்து வச்ச அந்த பேர் கெட்டுடும் நான் நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு நிறைய நாள் ஆகும் கெட்டவன் ஒரு சில விஷயத்துல பேர் எடுத்துக்கலாம் நிறைய நல்லா ஒரு சில விஷயங்கள்லாம் பாருங்க நல்ல காரியங்கள் செஞ்சுக்கிட்டே வருவாங்க திடீர்னு ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய இது வந்து பெரிய ரிமார்க் ஆயிடும் நல்லதே செஞ்சிருக்க மாட்டான் திடீர்னு ஒரு விஷயம் நல்லா செஞ்சுட்ட உடனே அவனை தூக்கி வச்சுட்டு ஆகிடும் மீனம் இதை மட்டும் தான் நல்லா கவனத்தில் வைத்துக்கொள்ளணும் அதே போல எதுவுமே வந்து பிடிச்சி வைக்காதீங்க ரொம்ப நான் நான் வந்து ரொம்ப கேர் பண்றேன் செய்யறேன் இருபத்தி நாலு மணி நேரமா கண்காணிக்கிறேன்னு எந்த உறவியும் வந்து நீங்க கண்காணிப்பு வைக்காதீங்க விட்டுட்டு போதா உறவாக இருந்தாலும் சரி இல்லை உங்களுக்கு உற நம்ம பண விஷயமாக இருந்தாலும் சரி எந்த இடத்துலயாவது எதையாவது இழக்கிறன்னா அதோட அலர்ட் ஆயிடுங்க ஏதோ ஒரு நன்மைக்காக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா மீனம் என்ற வீடு கிவ் அவே இதுவும் கடந்து போகும் எதுவும் கடந்து போகும் நீங்க வந்து உங்க செயலையும் உங்க முயற்சியும் நீங்க கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன்களாகவே நடக்கும் அதை தாண்டி ஜென்மசனியாக வரும்பொழுது ஒரு இருபத்தி ஐந்துக்கு வயதுக்குள்ள இருக்கிறோம் ஒரு நாங்கள் நாங்க அப்படின்னும் போது படிப்பெல்லாம் நிறைய கவனம் வைங்க அதிகமான உழைப்பை போடுங்க சோம்பலை வந்து கலந்துருங்க நிறைய டே டு டே லைஃப்ல வந்து எஃபர்ட் போடுங்க ஏன்னா உங்களை வந்து முடக்கி வச்சோம் நீங்கள் வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் செயல்படுறதுக்கு இருந்தாலும் உங்களை அறியாம அங்கே வந்து ஒரு சோர்வு ஏற்படும் அதை நீக்கிறதுக்கு நிறைய உணவு பழக்க வழக்கங்கள நல்லா சத்துள்ள உணவாக நீங்கள் வந்து சாப்பிட்டு மந்திரங்களை ஹைதிரீவருக்கு ஒரு தீபெல்லாம் ஏற்றுவதெல்லாம் இந்த காலகட்டம் படிப்பில் ஞாபகமரதி இல்லாமல் இருக்கும் எந்த விஷயத்தையும் மண்டைக்கு எடுத்துகிட்டு போயிடாதீங்க இப்போ ஒரு நடுத்தர வயதாகவே இருக்குது ஏழரை தான் நிறைய பேர் சாதனை செய்தவர்களும் உண்டு நிறைய நீங்கள் பாருங்கள் ஏழரை தான் கல்யாணம் நடக்கும் ஏழை தான் குழந்த பிறக்கும் ஏழரை சைடில் தான் ஒரு வீடு கட்டுவோம் இந்த விஷயங்கள்லாம் நிறைய வந்து ஆராய்ந்து எடுங்க குழப்பமாக இருக்கா உங்களுடைய வெல்மிஷலை கேட்டுக்கோங்க இதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தில் அனுபவப்பட்டவங்க கேட்டு நம்ம செய்யும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் தேவையில்லாமல் யார் மூக்கு நுழைக்காதீங்க அதே எந்த எந்த விஷயத்தையும் விஷயத்தையும் ரொம்ப மண்டைக்கு மண்டைக்கு ஒரு ஒரு லைஃப் வந்து போகும்போது ஏதாவது ஒரு குழப்பமோ ஒரு ஒரு இதுவும் கடந்து போகணும் விட்டுடுங்க இந்த காலகட்டம் ஏதாவது உறவுகளையோ நண்பர்களையோ நம்ம வந்து கைப்பற்றி வைத்துக்கொள்ளணும் அவங்க நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும் நம்ம நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறவங்க எதிர்பார்க்கிறாங்க உதவி செய்ய முடியல போது இன்னொரு உறவு வந்து நீங்கள் இந்த காலகட்டம் வைத்துக்கொள்ளலாம் எப்பவும் என்ன சொல்கிறது நம்ம சுற்றி ஒரு நல்லவர்களை நாலு பேரை வந்து நல்லவர்களாக வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் மீனம் வந்து அனைத்து விஷயங்கள்லையும் ஒரு புது நபர்களை சந்திக்கிறீங்க புது ஆட்களை சந்திக்கிறீங்க அதுன்னும் போது அந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் எனக்கும் வந்து எஃபெர்ட் போடுங்க எந்த ஒரு விஷயத்துக்காக அலைய வேண்டியது இருக்கா தாராளமாக அலைந்து முடிவெடுங்கள் உங்களுக்கு அனைத்து வகையான தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு படிப்பு சார்ந்த விஷயங்கள் எது கொடுத்தாலுமே அதை வந்து ஒரு கஷ்டப்படுத்தி அதை அலைச்சல் திருச்சல் பயணங்களை மேற்கொண்டு கிடைக்கும்போது உங்களுக்கு அது நல்லாவே அமையும்னு எடுத்துக்கோங்க அதுக்காக இல்லை இதெல்லாம் நான் வந்து இவ்வளோலாம் அலைய முடியாதுன்னு நீங்க ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்க அர்த்த கட்ட ஒரு சிறப்பான நிலைக்கு செல்ல முடியாது மீனம் இந்த காலகட்டம் உறவுகிட்ட உடல் ஆரோக்கியத்திலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு அறுபது வயசுக்கு மேலே போகிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூன்றாவது இதுவாக இருக்கும் அவங்களாம் வந்து பெரிய எதிர்ப்பு

வெற்றிக்கணை பிறந்தவள் துர்கை இந்த வழிபாடுதான் வைத்துக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ராக நேரத்துல துர்கையை வழிபடுவது உங்களுக்கு அசாத்திய பலன்களை தரும் குருமார்கள் அதே போல நம்மளுக்கு வந்து சித்த சமாதி வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு எங்கேயாவது ஒரு பிரச்சனை வம்பு வழக்கு இருக்குன்னா அதையெல்லாம் வந்து கடந்து வந்துருங்க அதுல இருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இந்த கிரகங்கள் கொடுத்துரும் தொழில மாற்றங்கள் இருக்கும் தாராளமாக அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் விரயத்தை அதாவது உழைப்ப நிறைய போடுங்க உழைப்ப நிறைய போடுங்க செலவுகள் வந்து செய்யறதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் நிச்சயம் ஏற்படும் அதை வந்து ட்ரஸ்ட்ல ஈடுபடுத்திக்கோங்க நல்ல செயல்கள் இப்போ வந்து இந்த காலகட்டம் நல்ல ஒரு தான தர்மம் நாலு பேருக்கு உங்களுக்கு அறிவு ஷேர் பண்றது நாலேஜ் ஷேர் பண்றது அந்த மாதிரி ட்ரஸ்ட் ஈடுபாடு இருக்கும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய விரயங்கள்லாம் சுப விரயங்களாகவே இருக்கும் எல்லாம் நல்லா நடந்தாலுமே ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கிக் கொள்வதற்கு தான் மெடிடேஷன் யோகா தியானம் இந்த பயிற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளுங்க ஏன் மெடிடேஷன் மெடிடேஷன் சொல்லிக்கிட்டதான் இருக்கிறோம்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு நல்ல சிந்தனைகளை போடுறமோ அதுதான் ஆகும் ஒவ்வொரு நாளும் நான் ஏற்கனவே அப்துல் கலாம் உடைய பொன்மொழிகள் சொல்லியிருக்கிறேன் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் எதுவாக இருந்தாலும் என்னால் முடியும் இறைவன் எப்போதும் என்னுடன் இருக்கிறார் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஆம் எ வின்னர் இந்த டுடே இஸ் மை டே அப்படின்ற தாரக மந்திரத்தை நீங்க சொல்லி சிறப்பாக செயல்படும்பொழுது ஏழரை சனியா இருந்தாலும் வின் பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் சொல்லியாச்சு இந்த காலகட்டம் யார்கிட்டையும் பெருசா எதுவும் எதிர்பார்க்காதீங்க இதுதான் நான் உங்களுக்கு திருப்பி வலியுறுத்துறேன் நம்மளை விட்டு எது போனாலும் பரவாயில்லன்னு விட்டுடுங்க அதற்கு தாண்டி உங்களுடைய முயற்சியை போடுங்க நேர்வெல்ல சிந்தித்து செயல்படும்பொழுது மீனம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ்லையும் சோதனை காலகட்டத்தையும் சாதனையாக மாக்கக்கூடிய காலகட்டமாக மாற்றி கொள்வது நம்மிடமே இருக்குது ரொம்ப ஸ்ட்ரெஸ் போகாதீங்க டைம் பாக்ஸ் பிக்ஸ் பண்ணுங்க அந்த டைம்க்குள்ள அவங்கள வந்து செலுத்திக் கொள்ளுங்க உடற்பயிற்சி உணவு பழக்க வழக்கம் அதே போல உறவுகள்கிட்ட நம்ம மனது உடல் புத்தி இதை எல்லாத்தையும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கு தான் நம்ம இறை மார்க்கங்களை நாடி போகணும் நிறைய வழிபாடுகள் வச்சுக்கணும் ஸ்லோகங்கள் சொல்லணும் நம்ம உடல் உடலை கவனிக்கிறதுக்குனே ஒரு மணி நேரம் தனியாக வச்சிடணும் நம்ம அதற்கான ஒரு டே டு டே லைஃப்ல ரெகுலர் எக்சைஸும் உணவு பழக்க வழக்கங்களை நிறைய தண்ணி குடிக்கணும் தண்ணியை குடிக்கும்போது போது கடிச்சு இதான் நிதானமா நம்ம வந்து அதை குடிக்கணும் அண்ணாந்து குடிக்கணும்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரிலாம் குடிக்க கூடாது உட்கார்ந்து பொறுமையா சாப்பிடும் அந்த சாப்பாட்டை ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுங்க நிறைய இந்த ஊடகங்களை கையில இருக்க செல்போனை ரொம்ப தவிர்த்து விடுங்க ஸ்கிரீன் பார்ப்பதை தவிர்த்துடுங்க இனிமே வரக்கூடிய காலகட்டங்களில் ஒவ்வொரு பதிவில சொல்ல போறோம் எப்படி வந்து நம்ம டே டு டே லைஃப்ல வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும்னு இப்போ மாதப்பதிவு எல்லாம் தவறாமல் கேளுங்க உங்களுக்கான சிறப்பான தகவல்கள் அது உங்களுக்கு ஏழரை சனிய கடந்து வர போறீங்க மற்ற கிரகங்களின் பயிற்சிகளையும் கடக்க போறீங்க இந்த காலகட்டங்களில் சிறப்பாக ஆக்கிக்கொள்வதற்கு இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் மீனம் டுவெண்ட்டி ஃபைவ்ல நிறைய விழிப்புணர்வு அதிகவனம் கவனம் பொறுமை நிதானம் பொறுப்புணர்வோடு ரிப்பீட்டுன்னு நீங்க வந்து செயல்களை வந்து ஊக்கமுடன் உங்க உழைப்பை அயராது போடும் பொழுது இந்த ஜென்ம சனியிலையும் சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்கள் நீங்கள் ஏன்னா குருவுடைய வீடாக இருப்பதால அனைத்தையும் ஓவர் கம் பண்ணி வெற்றியை உங்களுக்கு உரியதாக ஆக்கிக் கொள்வீர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அதை மட்டும் நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க வண்டி வாகனங்களில் பொழுது கூடுதல் கவனம் தேவை இளைஞர்கள்லாம் சாகசம்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலில் தான் வரணும் உங்கள் சாகசத்தை பார்க்கறதுக்கு அதனால அனைத்து வகையிலையும் எல் இவங்க புது உறவு ஆள்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் யார் விஷயத்துலையும் போய் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க தள்ளி இருந்து பாருங்கள் எல்லா விஷயத்தையும் அமைதியோடு உங்கள் வேலை முடியுதா உங்களை நீங்கள் கவனிச்சிக்கிறீங்களா உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறீங்களா உங்களுக்கு ஆதரவாக ரெண்டு பேரை கையில் வச்சுக்கிறீங்களா அதோடு இந்த வருடத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம் இறைவனோடு உறவாடு உறவாடு இறைவனை மட்டும் விடாதீங்க கடைபிடிச்சுக்கோங்க டெய்லியும் பிரார்த்தனை வச்சுக்கோங்க பரிகாரங்கள் செய்வதை விட பிரார்த்தனைகள் பொழுது ஈஸியாக இறைவனை போய் நம்ம வந்து இது பண்ணலாம் பரிகாரம் என்ன பண்ணுவோம் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டேன் நீ இந்த காலகட்ட நீ கொடுத்து தான் அவனை டிமாண்ட் வைப்போம் அப்படி வைக்காதீங்க இறைவா என்னால் என்ற வழிபாடை செஞ்சுட்டேன் எனக்கு நீ கொடுக்க வே எப்போ கொடுக்குறியோ தாராளமாக கொடுப்பா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் எனக்கு கொடுப்பான்னு அவனே வந்து அவனிடம் வந்து முழுமையாக சரணாகதி அடையும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் வரக்கூடிய கிரகநகர் உங்களுக்கு சாதகமாக மட்டுமே இருக்கும் என்றால் அது மிகை கிடையாது மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காலகட்டம் தினமும் வந்து கோளறு பதிகம் படிப்பது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அதை தாண்டி விநாயகர் வழிபாடு செய்வது அருமையான பலன்கள் தரும் சோடச மந்திரங்கள் இருக்குது ஓம் கபிலாய நம கபலாயனமாக கஜகர்நாயனம் பதினேழு அந்த மந்திரங்களை சொல்லும்பொழுது உங்க வாழ்க்கையில வந்து எல்லா தடைகளும் நீங்கி உங்க வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் தாராளமாக பயணிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம் மீன ராசி லகனக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலன்கள் எல்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் சாத்திக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்கள் உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க அன்னதானம்லாம் செய்யும்பொழுது ஒரு பாட்டில் தண்ணி எலுமிச்சங்க ஊருகா அது மேலே வந்து ஒரு பதினோருவா இருபத்தோரு ரூபா அந்த சிலரை பணத்தையும் வைத்து கொடுக்கும்பொழுது திடீர் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கான என்ன சொல்கிறது எதிர்பாராத வெற்றிகளையும் உங்களுடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் அப்படியே வந்து பலிதமாகி வெற்றியை மட்டுமே உங்களுக்கு தர காத்து கொண்டிருக்கும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் தான் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி